Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்றைக்கி நம்ம சேனலில் குட்டி குதிரை தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருக்காங்க, அம்மா இந்த குட்டி குதிரை போட்டு காமிங்கம்மா அப்படின்னு சொல்லி. இது வந்து நான் 4 mmல போட்டிருக்கேன்.
குட்டி குதிரை போட white colour, black colour, green colour, ஒரே ஒரு மணி மட்டும் ரெட் கலர் குதிரைக்கு வாய் பகுதி வைக்க. இது எல்லாமே 6 mm. Brown colour 4 mm.
ஏற்கனவே 4 mmல 2 குதிரை குட்டி குதிரை இருக்குது. அதனால் ஊரில் வந்து 6 mmல தான் பெரிய குதிரை போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு இப்போ 6 mmல போடுறேன். நீங்கள் ஒரு அடி கம்மியாக எடுத்துக்கோங்க. நான் சொல்கிற அளவில் ஒரு அடி கம்மியாக எடுத்துக்கோங்க 4 mmல போடுறவங்களா இருந்தால். ஒயர் வந்து 80ஆம் நம்பர் எடுத்திருக்கேன். அப்படி 80ஆம் நம்பர் இல்லைன்னா 70ஆம் நம்பர் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஒரு அடி ஸ்கில்ல 4 அளவு கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டில் நம்ம குதிரையோட பின்னாடி சைட்லேருந்து போட்டுகிட்டே போயிட்டு இப்படி தலையை போட்டு முடிச்சுட்டு அப்புறம் வால் தனியே 4 கால் தனியாக போட்டுக்கலாம். ஒயரை இப்படி ரெண்டாக மடிச்சுட்டு ஆள் கட்டி வரலுக்கு கீழே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனியும் மேலேயும் வச்சுக்கணும். மேலே இருக்க ஒயரில் 5 மணி கோத்திருக்கேன். இந்த 5வது மணியில் இந்த கீழே இருக்க ஒயரை இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 5 மணி பூ தான் போட போகிறோம். ஆனால் இதில் வந்து 4 மணி பூ, 5 மணி பூ, 3 மணி பூ எல்லாம் சேர்ந்து தான் வரும். அப்போ தான் அந்த ஷேப் வரும். இப்போ இந்த 5 மணிலையும் சுற்றி 5 மணி பூ போட போகிறோம். ஒரு ஒரு மணிலையும் 5 மணி பூ. அதில் வந்து உங்களுக்கு கலர் தெரியணுன்றதுக்காக இதில் கலர் தெரியல, அதுக்காக இதில் கலர் மாற்றி வச்சுருக்கேன். இந்த 5 மணி பூ தான் போட்டிருக்கோம். இப்போ அதை சுற்றி ஒரு ஒரு 5 மணிலையும் 5 மணி பூ போடணும். அதில் வந்து ஒரு பூவில் ஒரு மணியும், ஒரு பூவில் 2 மணி, ஒரு பூவில் 1 மணி அதை வைக்கணும். மீதி 2 மணி வந்து வெள்ளை கலரையே போடணும். இப்போ நம்ம வந்து 2 மணி வெள்ளை கலரில் போட்டுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும்.
லெஃப்ட் சைடு ஒயரில் 4 மணி கோக்கணும். நாலாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். நீங்கள் 5 மணி பூ 4 மணி 4 மணி 4ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் எடுக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் 3 அடி ஒயர் எடுத்துக்கோங்க. இப்போ ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒரு 2 பூ போடுற வரைக்கும் ஒயரை சமமாக வச்சுக்கிங்க. அப்புறம் வந்து ஒயர் நகராது. மூணாவது பூ போடும்போது கலர் மாற்றணும். நான் க்ரீன் கலர் வைக்கிறேன், நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலர் வச்சுக்கிங்க. 3 மணி கோக்கணும். அந்த 3 மணியில் ஒரு ஒயிட் கலர், ஒரு க்ரீன் கலர், இன்னொரு ஒயிட் கலர். இந்த மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இது 6 mmல போகிறதுனால கொஞ்சம் பெரிய சைஸாக தான் தெரியும். நீங்கள் 4 mm 5 mm போட்டிங்கன்னா கொஞ்சம் சின்னதாக தெரியும். இப்போ 2 மணி க்ரீன் கலர், லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி க்ரீன் கலர், 1 மணி ஒயிட் கலர். 3 மணி கோக்கணும். 2 மணி க்ரீன் கலர், 1 மணி ஒயிட் கலர். இந்த ஒயிட் கலர் மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
இப்போ கடைசி பூ போட போகிறோம். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியும் சேர்க்கணும். 3 மணி இருக்கும், 2 மணி கோக்கணும். ஒரு க்ரீன் கலர், ஒரு ஒயிட் கலர். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒரு லைன் போட்டு முடிச்சிட்டோம். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ 2 மணியில் ஒயர் இருக்கும், 3 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். ஒரு green colour, 2 white colour. Left side ஒயரில் 3 மணி கோக்கணும். ஒரு க்ரீன் கலர், 2 ஒயிட் கலர். இந்த மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த லைனும் 5 மணி பூ தான் வரும். கீழே 2 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். 2 இடத்துல நம்ம இந்த 2 5 மணி பூ வந்து க்ரீன் கலரில் வரணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க 2 மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 ஒயிட் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர், ஒரு க்ரீன் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற 2 மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ 2 மணி க்ரீன் கலர் கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி க்ரீன் கலர் கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் 2 மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணி சேர்க்கணும். 4 மணி இருக்கும், 1 மணி கோக்கணும். க்ரீன் கலர் மணி 1 மணி கோக்கணும். 1 மணி கோக்கும் போது எந்த சைடு ஒயரில் வேணாலும் கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒரு குட்டி பால் மாதிரி இருக்குது பாருங்கள். நம்ம நிறைய இந்த மாதிரி தேருக்கெல்லாம் போட்டிருக்கோம். தேருக்கு மேலெல்லாம் வச்சுருக்கோம். அண்ணாமலையார் தேரில் அதே போல் தான் இருக்கும். பின் சைடு போட்டு முடிச்சிட்டோம். இப்போது குதிரையோட முன் சைடு உடம்பு போட போகிறோம். இப்போது ஒரு ஒரு மணிலையும் 5 மணி பூ போடணும். ஒயிட் கலரே தான் போடணும். 4 4 மணி ஃபஸ்ட்டு பூக்கு 4 மணி கோக்கணும். அதுக்கடுத்து 3 3 மணி கோக்கணும். கடைசி பூக்கு 2 மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிருங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. ஃபஸ்ட்டு பூக்கு 4 மணி கோக்கணும். அதுக்கடுத்த பூக்கு கீழே 1 மணியில் தான் விட்டு எடுக்கணும். ஒரு ஒரு மணிலையும் நம்ம 5 மணி பூ போட போகிறோம். 2 மணியில் ஒயர் இருக்கும். இப்போ 3 மணி கோக்கணும்.
கடைசி பூக்கு இந்த சைடு மணியை சேர்க்கணும். அப்புறம் 2 மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. இந்த கடைசி பூ போடும்போது கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இந்த ரைட் சைடு ஒயரில் 2 மணி ஒயிட் கலர் கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஏன்னா நம்ம இப்படி போக போகிறதில்ல, இப்படி தான் போட போகிறோம். இப்படி போட்டுட்டு வர போகிறோம். இந்த 2 பூ போட போகிறதில்ல. இங்கே 4 பூ போட போகிறோம், 3 பூ போட போகிறோம். இப்போது இந்த லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். 2 மணியில் ஒயர் இருக்குது. ரைட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். ஒயிட் கலர் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் அந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்படி முன்னாடி சைடு போடல, நம்ம பின்னாடி சைடு வரோம். இதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை, சாரி கீழே இருக்க ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ மேலே இருக்க ஒயரில் 2 மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ கீழே இருக்க ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். மேலே இருக்க ஒயரில் 2 மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
அதுக்கடுத்து பாருங்கள், கீழே இருக்க ஒயரை பக்கத்தில் 2 மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ 3 மணி இருக்கும். இந்த மேலே இருக்க ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 1 2 3 4 4 5 மணி பூ போட்டிருக்கோம். இந்த சைடில் தான் நம்ம வந்து தலை போட போகிறோம். அதனால் இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த ஒயரில் ஒரு மணி கோர்த்து இந்த 4 மணியில் விட்டு எடுக்கணும். எடுத்துகிட்டு இப்படி வரணும். இந்த 5 மணி இங்கே ஒரு மணி வரும். இந்த 5 மணியில் தான் நம்ம தலைப்பகுதி போட போகிறோம். இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த ஒயரில் ஒரு மணி கோக்கணும். இந்த ஒயரை இந்த மணியில் விட்டு எடுத்துகிட்டு வந்து இந்த மணியில் இந்த ஒரு மணியில் ஒயரை விட்டு எடு.
இப்போது ஒரு மணியில் ஒயர் இருக்குது. நல்லா புரியுதான்னு பாருங்கள். இப்போ இந்த 5 மணிலையும் 4 மணி பூ போடணும். 2 லைன் போடணும். ஃபஸ்ட்டு பூக்கு 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து 2 2 மணி கோக்கணும். இந்த கடைசி பூக்கு 1 மணி கோக்கணும். அதே போல் 2 லைன் போடணும். 4 மணி பூ 2 லைன் போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். புரியும்னு நினைக்கிறேன். கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டுட்டு இருக்கோம். சைடு மணியை சேர்க்கணும். 3 மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் 1 மணி கோத்துட்டு நாட் போட்டுடலாம். ஒயர் சின்னதாகிடுச்சு, வேறு ஒயர் ஜாயின் பண்ணிக்கலாம். நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களை எக்ஸ்ட்ரா ஒயரை விட்டு எடுத்து கட் பண்ணிடலாம். பக்கத்தில் இருந்த மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து எக்ஸ்ட்ரா இந்த ஒயரு கட் பண்ணியாச்சு. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.